திருக்குடந்தை பனிரெண்டாவது திவ்ய தேசம். கோமளவல்லி நாச்சியார் சமேத ஆராவமுதன் பெருமாளே நமக. பிருங்கி முனிவர் வைகுண்டபதியான பெருமாளை பார்க்கச் செல்லும்போது அவரை கண்டுகொள்ளாதபடி பெருமாள் சயனித்திருக்க அவரின் மார்பில் உதைத்தார். பிருங்கி முனிவர், உங்கள் மார்பில் நான் குடிகொண்டிருப்பது தெரிந்தும் உதைப்பதை ஏன் தடுக்கவில்லை என கோபம் கொண்டு திருமகள் கணவரை பிரிந்தார். பிருங்கு முனிவர் தான் செய்த தவறுக்காக வருந்தி புண்ணிய பூமியான திருக்குடந்தையில் தவமிருந்தார். மனமிறங்கிய திருமகள் காவிரி தீர்த்தத்தில் தாமரை மலரில் அவதரித்து கோமளவல்லி என்ற திருநாமத்துடன் வளர்ந்தார். பிராட்டியை மணம் முடிக்க பெருமாள் சாரங்கம் என்னும் வில்லேந்தி வந்ததால் சாரங்கபாணி பெருமாள் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்பட்டார். பாசுரம் திருமங்கையாழ்வார் அருளிய திருச்சந்த விருத்தம். பாசுரம் எண்ணூற்றி பனிரெண்டு. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய், இடந்த மெய் குலுங்கவோ இலங்கமால் வரைச்சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. பாசுரத்தின் பொருள்: பெருமாளே, ராமாவதாரத்தில் காடு மலை மேடு பள்ளங்களிலெல்லாம் நடந்து நடந்து உங்கள் கால்கள் நொந்ததோ? ஞாலமே நடுங்கும் வண்ணம் வராகமூர்த்தியாய் அவதாரம் செய்து பாதாள லோகம் சென்று பூமித்தாயை மீட்டு வந்ததனால் களைத்து போனீர்களா பெருமாளே? நீர் பெருக ஒண்ணாதபடி தடையில் இருக்கின்ற பெரிய மலைகளையும் காடுகளையும் கடந்து பரந்து விரிந்து வரும் திருக்காவேரி கரையிலே அமர்ந்திருக்கும் திருக்குடந்தையுள் பள்ளி கொண்டிருக்கிறீர்களே பெருமாளே, ஓய்வெடுத்தது போதும், எழுந்து வந்து பேச வாருங்கள் என்று மிகுந்த பரிவுடன் அழைக்கிறார் திருமழிசை ஆழ்வார். இந்த பெருமாளை நாமும் நம் துயர் துடைக்க அழைப்போம். நன்றி.